முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ இந்த வாரம் சுபிக்ஷா தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா சுபிக்ஷாக்கு ஓட்டுக்கள் அப்படிங்கிறது சுத்தமா இல்லையா, சுத்தமா ஓட்டுகள் இல்லை. அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியிலுமே சுபிக்ஷாக்கான ஆதரவு குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுவும் ரீசெண்டா சுபிக்ஷா வந்து வாண்டடா ஒரு சில இடத்துல போயிட்டு வாண்டடா கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்றாங்கல்ல, அதனால மக்களுக்கு வந்து ஒரு மாதிரி வெறுத்துட்டு வேணாம் இந்த சுபிக்ஷா ஏதோ சரியில்லை, ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலா பண்ணுது, வாண்டடா கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணுதுன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து சுபிக்ஷா வெறுக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமா வியானா கூட சேர்ந்தது மிகப்பெரிய மைனஸ் ஆயிட்டு. ஏன்னா வியானா பொறுத்த வரைக்கும் அவங்க எங்கேயுமே டைரக்டா ஃபைட் பண்ண மாட்டுக்காங்க, ஓகேவா? அவங்க என்னதான் கையில கண்டென்ட் வச்சிருந்தாலும் அந்த கண்டென்ட் எல்லாம் ஃபேக்கான கண்டென்ட், அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபேக்கான கதையை கையில வச்சுட்டு சுபிக்ஷாவை ஏத்தி விட்டுறாங்க. அப்ப சுபிக்ஷா என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஓகே அப்ப இந்த கண்டென்ட் போய் உடைச்சா நம்மளும் சண்டை போட்ட மாதிரி ஆயிரும், நம்மளும் கேமரால வந்துருவோம்னு சொல்லிட்டு சுபிக்ஷா தேவையில்லாம சண்டை போட்டு பல இடங்கள்ல மக்கள் கிட்ட மொக்க வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத உண்மை. வீட்டுக்குள்ள அவங்க என்னதான் ஸ்கோர் பண்ண மாதிரி நினைச்சிட்டு சுத்தினாலும் மக்கள் மத்தியில் அவங்க பயங்கரமா மொக்க வாங்கியிருக்காங்க. அந்த வகையில மக்கள் வந்து பெருசா ஓட்டுகளே போடல, ஓகேவா? இப்போ வரத்துக்கு ஓட் லிஸ்ட்ல சுபிக்ஷா தான் கீழே இருக்காங்க, சுத்தமா ஓட்டுகள் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாம நம்ம எதிர்பார்க்காத சில பேர் வந்து பயங்கரமா டாப்க்கு வந்திருக்காங்க. அதுவும் முதல் இடத்த ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்க ஆட்கள் யாருன்னு கேள்விப்பட்டீங்கன்னா ஆடி போயிருவீங்க, சந்து போயிருவீங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் டாப் ரெண்டு பொசிஷன் பிடிச்சி வச்சிருக்காங்க. டாப் ரெண்டுல டாப் த்ரீனே சொல்லலாம். டாப் த்ரீயை பொறுத்த வரைக்கும் மூணு பொண்ணுங்க தான் அதை பிடிச்சி வச்சிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த சீசனை ஒரு ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ் தான் வின் பண்ண போறாங்க. கண்டிப்பா ஒரு பொண்ணு தான் அந்த டைட்டில் தூக்க போறாங்க அப்படிங்கிறது என்னால இப்போ உறுதியா சொல்ல முடியும். சரி, ஓகே, யார் டாப்ல இருக்கா, யார் கீழே இருக்கா? சுபிக்ஷா கீழே இருக்காங்கன்னா அப்ப ரம்யா அரோராலாம் இல்லையா ப்ரோ? அப்ப ரம்யா அரோராலாம் தான் வெளியே போக மாட்டாங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கண்டிப்பா உங்களுக்குள்ள இருக்கும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு கீழே இருக்க ஹை பட்டனை தட்டி விட்டுருங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, இந்த ஓட் லிஸ்ட்ல டாப்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா அன்அபிஷியல்ல கவனிச்சுன்னா சாண்ட்ரா அவர்கள் இருக்காங்க. அன்அபிஷியலை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா அவர்கள் ஒரு எண்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. அதுதான் அந்த சீக்ரெட் டாஸ்க் வந்து சாண்ட்ராக்கு பயங்கரமா கை கொடுத்துருக்கு. ஏன்னா அந்த சீக்ரெட் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நார்மலா ஓகே இது சீக்ரெட் டாஸ்க் அதனால தான் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ரிவீல் பண்ணியிருந்தாங்கன்னா சாண்ட்ராக்கு இவ்வளவு பெரிய மதிப்பு வந்திருக்காது. பட் அதை குறும்படமா போட்டுட்டாங்க, ஓகேவா? அவங்க பண்ண அந்த சீக்ரெட் டாஸ்க்கை ஒரு குறும்படமா போட்டு பயங்கரமா ஒரு மாண்டேஜ் மாதிரி எடிட் பண்ணி சாட்டர்டே சண்டே போட்டதுனால அவங்களுக்கு பயங்கரமான மாஸ் வந்துட்டு, ஓகேவா? அதனால மக்கள் வந்து ஓட்டுகளை போட்டு குமிச்சிட்டாங்க. பட் இதெல்லாம் இந்த ஒரு வாரம் மட்டும்தான். இந்த வாரம் அவங்க பர்ஃபார்ம் பண்ணலன்னா அடுத்த வாரம் ஓட்டுகள் கண்டிப்பா குறைஞ்சிரும். இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு ஓகே ஓகே பர்ஃபார்மன்ஸ்ல தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த வாரம் யாருமே பெருசா பர்ஃபார்ம் பண்ணல, எல்லாமே சும்மா சந்தை கடை மாதிரி கத்திட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில அன்அபிஷியல்ல சாண்ட்ரா அவர்கள் முதல் இடத்துல இருக்காங்க. இரண்டாவது இடத்துல Divya இருக்காங்க. ஒரு எண்பத்தி ஓராயிரம் ஓட்டுகள். திவ்யாக்குமே நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. ஏன்னா திவ்யாவுமே முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு பெர்ஃபார்ம் பண்றாங்க, நல்லாவே நிறைய பேர் அனலைஸ் பண்றாங்க, ஓகேவா? அந்த விஷயத்தை மக்களும் கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில Divya அவர்கள் வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. மூணாவது இடத்த அன்அபிஷியலா நம்ம விக்ரம் அவர்கள் பிடிச்சிருக்காங்க. அபிஷியல் நான் சொல்றேன், ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அன்அபிஷியலா நம்ம விக்ரம் அவர்கள் பிடிச்சிருக்காங்க. விக்ரம பொறுத்தவரைக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுக்கள். எப்படி விக்ரம பொறுத்தவரைக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகளை எடுத்து வச்சிருக்காப்ல. பட் விக்ரம் ஒரு ஒரு லீலைகளை பண்ணி வச்சிருக்காப்ல.
லாஸ்ட் சீசன் ஒரு சம்பவம் நடந்துச்சு. லாஸ்ட் சீசன் வந்து சௌந்தர்யான்னு நினைக்கிறேன், அவங்களுக்கான இன்ஸ்டாகிராம் பேஜில் அந்த கால் பட்டனில் அவங்களுக்கான அந்த ஓட்டு போடுற நம்பரை போ போட்டு வச்சிருந்தாங்க. அப்போ கண்டிப்பாக ரேண்டமாக யார் வந்து ஒருத்தவங்களுக்கான பேஜுக்குள்ளே போனாலும் அந்த கால் பட்டனை பார்த்தோன்னே மேபி அது அவங்களுக்கான பிஸ்னஸ் நம்பராக இருக்கலாம், பர்சனல் நம்பராக இருக்கலாம், ஆசைப்பட்டு காலை கொடுத்துருவாங்க. ஓகேவா? அது பல பேர் பண்ணதான் செய்வாங்க. அந்த வகையில் லாஸ்ட் சீசன் சௌந்தர்யா பண்ணப்போ அது மிகப்பெரிய இஷ்யூவாக மாறிச்சு. ஏன்னா அந்த நம்பரை கொண்டு அங்கெல்லாம் கொடுத்து வைக்க கூடாது. ஏன்னா எவனா சும்மா சும்மா கிளிக் பண்ணுவான், கிளிக் பண்ணோன்னு மிஸ்டு கால் பேரும் அது ஓட்டுக்களா மாறிடும். அதே இதை இப்போ விக்ரம் பண்ணி வச்சிருக்காரு. அதே இதை அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா கால் பட்டன்ல அவருக்கு ஓட்டு போடக்கூடிய அந்த நம்பரை தூக்கி உள்ள வச்சிருக்காரு. இது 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 எப்படின்னு தெரியல, இது லீகலா இல்லீகலா என்ன எளவுனே தெரியல. பட் என்ன பொறுத்தவரைக்கும் அது ஃபேக்கா வர்ற ஓட்டுகள் மாதிரி தானே. ஏன்னா உங்களை விருப்பப்பட்டு போடுற ஓட்டுக்கும் தெரியாம கிளிக் ஆகி வர்ற ஓட்டுகளுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. அந்த வகையில் விக்ரம் அவர்கள் அந்த ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காப்ல. பட் இங்க ஒரிஜினல் ஓட்டுக்கும் பாட்ஸ் ஓட்டுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு. அது என்னங்கிறத சொல்றேன். ஸோ நாலாவது இடத்துல அன்அஃபிஷியலா நம்ம விஜே பார்வதி இருக்காங்க, எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள். ஓகேவா? ஸோ விக்ரமும் விஜே பார்வதியும் ஒரே மாதிரி தான் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. நீங்க முதல் ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் ஒரு சில பேரை பார்த்துருப்பீங்க, ஒரு லட்சம் ஓட்டுகள், ஒன்றரை லட்சம் ஓட்டுகள், ரெண்டு லட்சம் ஓட்டுகள்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. ஏன் இப்போ அவங்களுக்குலாம் ஓட்டுகள் வரலன்னா போன வாரம் அவங்கள பத்தி எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. போன வாரம் அவங்கள பத்தி ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணி இவ்வளவு இவ்வளவு செலவு பண்ணி பாட்ஸ் ஓட் போடுறாங்க அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. அதனால இப்ப என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா இந்த வாரம் அப்படி ஓட்டுக்களே போடாம அவங்களுக்கு ஓட்டுக்கள் இல்லாத மாதிரி காமிக்கிறாங்களாம். நான் அடிச்சு சொல்றேன், அடுத்த வாரம் பல பேருக்கு ஒன்றரை லட்சம் ஓட்டுகள் ரெண்டு லட்சம் ஓட்டுகள் தாண்டும். ஓகேவா? அப்ப நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். சரி, ஓகே. இப்போ அன் அன்அஃபிஷியல் இந்த நாலு பேர் மேல இருக்காங்களா? பட் அஃபிஷியல்ல பாத்தீங்கன்னா முதல் இடத்துல Divya அவர்கள் தான் இருக்காங்களா. என்ன ப்ரோ சொல்ற, திவ்யாவான்னு கேட்டீங்கன்னா எஸ், அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் Divya அவர்கள் முதல் இடத்தையும், இரண்டாவது இடத்த சாண்ட்ரா அவர்களும், மூணாவது இடத்த விஜே பார்வதி அவர்களும் பிடிச்சிருக்காங்களா. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு பேர் டாப்புக்கு போக போறாங்க ப்ரோ, அது மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா விஜே பார்வதி முடிஞ்ச அளவுக்கு இந்த டாஸ்க்னு வந்துட்டு அமைதியா ப்ளே பண்றாங்க. போன வாரம் எப்படி இந்த ஹோட்டல் டாஸ்க்ல அமைதியா ப்ளே பண்ணி பெஸ்ட் பர்ஃபார்மர் எடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த டாஸ்க்லையும் கவனிச்சுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அமைதியாகவே இருக்காங்க. இன்னைக்கு தண்ணி பழம் ஒரு மாதிரி கோவப்பட்டு சண்டை போட்டு விஜே பார்வதிக்கு ஆப்போசிட்ல ஏகப்பட்ட கருத்துக்களை வைக்கும்போது கூட விஜே பார்வதி இந்த டாஸ்க் விட்டு இறங்க மாட்டேங்காங்க. இல்லை அண்ணா, இங்க இங்கே வாருங்கள் அண்ணா, வந்து பேசுங்கள் அண்ணா அப்படின்ற மாதிரி அந்த டாஸ்க்லேயே தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு டாஸ்க்கில் நம்ம நல்லபடியாக தான் இருக்கணும், அப்போ அப்போ தான் நமக்கு நல்ல பேர் கிடைக்கும்னு சொல்லிட்டு டாஸ்க்கில் ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் இடத்துல திவ்யாவும், ரெண்டாவது இடத்துல சாண்ட்ராவும், மூணாவது இடத்துல நம்ம விஜே பார்வதி அவர்கள் இருக்கிறதாவும் நான் கேள்விப்பட்டேன். ஸோ மொத்தத்தில் மூன்று பெண்கள் இந்த சீசன் மொத்தத்தையே தூக்கி நிறுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. இந்த மூன்று பெண்கள் இல்லைன்னா வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை, அதுதான் உண்மை. சொல்லப்போனா விஜே பார்வதி தான் அதிகப்படியான கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தது. பட் இப்போ இவங்களும் உள்ள இணைஞ்சிருக்காங்க. இப்போ இவங்களும் வந்து நாங்களும் கண்டென்ட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு போன வாரத்துல இருந்து இவங்களும் கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு, ஓகேவா, நல்லா இருக்கு. அப்புறம் விக்ரம் என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் கேள்விப்பட்ட வரத்துக்கே அது ஒரிஜினல் ஓட்டா இல்லை என்ன ஓட்டுன்னு தெரிலன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அஃபிஷியலாக ஒரு ஓட்டுகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கான், அன்அஃபிஷியலாக தான் அப்படி ஷோ ஆகுது. என்ன கதைன்னு தெரில கைஸ், நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்க. ஸோ அந்த வகையில் அன்அஃபிஷியலில் திவாகர் அவர்கள் அஞ்சாவது இடத்துல இருக்காப்புல. எப்படி அன்அஃபிஷியலில் திவாகர் அவர்கள் அஞ்சாவது இடத்துல இருக்காப்புல, வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டுக்கள். இப்போ வாங்க, நான் சொன்னேனா உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன், ஒரு அஞ்சாவது வாரம் ஆறாவது வாரம் தாண்டும் போது தண்ணி பழத்துக்கான ஓட்டுகள் ஆட்டோமேட்டிக்கா கீழே இறங்கும், ஓட்டுகள் பெருசா வெளியே வராது. வேணா பாருங்க, ஒரு ஏழு எட்டாவது வாரத்துல கண்டிப்பா தண்ணி பழம் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவாருன்னு சொன்னேன். அதே மாதிரி நடக்குதா? வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டுகள். மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிட்டு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிட்டுங்கிறதோட வீட்டுக்குள்ள பல பேர் கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆட்டோமேட்டிக்கா இந்த கண்டென்ட் மக்களுக்கு பிடிக்காம கீழே இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி குப்பையை பார்க்குற ஷோ கிடையாது, ஓகேவா? பிக் பாஸ் ரியலான ஃபைட்டு, ரியலான எமோஷன், அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கறது மட்டும்தான். காதல், அன்பு, எதிர்ப்பு எல்லாமே இருக்கணும், எல்லா வகையான விஷயத்தையும் பார்க்கணும். பட் தண்ணி பழத்திலிருந்து ஒரே ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் தான் நம்மளால பார்க்க முடியுது. ஒன்று, ஆ மணக்குது அப்படின்னு முடிய மோங்க மோந்து பார்க்கறது, ஆ ஆன்னு சொல்லி ஏதாவது பெண்கள் பின்னாடி சுத்துறது. ரெண்டாவது சும்மா சும்மா கத்துறது, அவ்வளவுதான், ஓகேவா? இதை தாண்டி தண்ணி பழத்துட்டு எதுவுமே இல்லை. அதனால அவருக்கான மாஸ் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது, அவ்வளவுதான். இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் தான் ப்ரோ. நல்ல ஒரு நாமினேஷனை மாட்டினாருன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே போயிடுவார். கரெக்டாக ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நாமினேஷனை மாட்டுறாங்கன்னா இவரெல்லாம் அசால்ட்டாக வெளியே போயிடுவார். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இதுல அடுத்த சிரிப்பை நான் காமிக்கிறேன். ஆறாவது இடத்துல யார் இருக்கா தெரியுமா? வியானா அவர்கள். எப்படி கைஸ், வியானா அவர்கள் ஆறாவது இடத்துல இருக்காங்க. வெறும் முப்பத்தி நாலாயிரம் ஓட்டுகள் எடுத்து ஆறாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. வியானாக்குமே இதுக்கு முந்தின வாரங்கள் வந்தது எல்லாமே அந்த ஓட்டுகள் தான், ஓகேவா? இப்போ அதை கண்டுபிடிச்சு போன வாரம் ரிவீல் பண்ணதுனால அப்படியே குறைஞ்சிட்டு. நீங்களே யோசிங்க, நீங்களே சும்மா யோசிங்களேன். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒன்றரை லட்சம் ஓட்டுகள் ஒரு லட்சம் ஓட்டுகள் வாங்கின ஒரு நபர் அது எப்படி அடுத்த வாரமே வெறும் முப்பதாயிரம் ஓட்டுகள் வாங்குவாங்க? அது என்ன ஒரே வாரத்துல எழுபதாயிரம் பேரை வெறுத்துற போறாங்க ஒருத்தவங்கள? வாய்ப்பு கிடையாது. ஒருத்தரை வெறுக்கிறதுக்கு கண்டிப்பா ரெண்டு வாரம் டைம் எடுத்துப்பாங்க மக்கள், ஓகேவா? ரெண்டு வாரம் அவங்க கேம் பிளே பார்த்து தான் இவங்க வேணாம் வேணும்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த வகையில் ஒரே வாரத்தில் யாரும் வெறுக்க போறது இல்லை. ஒரே வாரத்தில் மேபி பாட்ஸ் வேணா வெறுத்துட்டு போகுமா இருக்கும். அந்த வகையில் வியானாக்கான ஓட்டுகள் கீழே வந்து விட்டுருக்கு, ஓகேவா? அவ்வளவுதான் நான் சொல்றேன் ப்ரோ. இதே மாதிரி பாட்ஸ் ஓட்டை பிரித்து அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், வியானாலாம் இன்னும் ரெண்டே வாரம் மூணு வாரம் தான். அடுத்த வாரம் நல்ல ஒரு நாமினேஷன்ல மாட்டினாங்கன்னா வியானாலாம் தூக்கி வெளியே போட்டுருவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. அதுக்கடுத்த கீழே ஒரு நாலு பேர் இருக்காங்க காய்ஸ், ஓகேவா? அரோரா இருபத்தொன்பதாயிரம் ஓட்டுகள், கனி இருபத்தெட்டாயிரம் ஓட்டுகள், ரம்யா இருபத்தி ஏழாயிரம் ஓட்டுகள், சுபிக்ஷா இருபத்தி ஏழாயிரம் ஓட்டுகள். அப்ப நீங்க யோசிக்கலாம், அப்ப ரம்யா வெளியே போயிருவாங்களா ப்ரோ, அரோரா வெளியே போயிருவாங்களா ப்ரோ அப்படின்னு கண்டிப்பா யோசிப்பீங்க. அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. கனியை பொறுத்தவரைக்கு சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்குள்ள சண்டையை போட்டு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரம்யாவை பொறுத்தவரைக்கு அப்பப்போ வெளியே வராங்க, அப்பப்போ காணாம போயிடுறாங்க. பட் ரம்யாவை ஏதோ சே எதுக்கோ சேவ் பண்ண ட்ரை பண்றாங்க. அது எதுக்குன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ரம்யாவை இந்த வாரம் வெளியே தூக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேபி டபுள் எலெக்ஷன் இருந்தால் ரம்யாவை தூக்கிடுவாங்க. அரோரா அரோரா ஆல்ரெடி ஓட்டுகள் வாங்கிட்டு இருக்காங்க நல்லாவே. அது மட்டும் இல்லாமல் அரோரா வெளியே தூக்க மாட்டாங்க. ஏன்னா அரோரா அப்பப்ப பேசுற பாயிண்ட் கரெக்டா இருக்குது, பயங்கரமா லாக் பண்றாங்க. இன்னைக்கு காலையில வியானாவை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. வியானா வந்து வினோத்துக்கு ஆப்போசிட்ல இந்த பேட் வேர்ட் அப்படிங்கிற ஒரு இதை வச்சிருப்பாங்கல்ல, ஃபேக்கா ஒரு டாபிக் எடுத்து கேமராலாம் ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. அந்த டாபிக்கை அரோரா போட்டு உடச்சு விட்டு லாக் பண்ணி விட்டாங்க. காலையில அங்க ஒரு லாக்கு, அதுக்கப்புறம் தண்ணி பழத்தையும் விஜே பார்வையும் வச்சு இந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும் ஒரு லாக்கு. ஸோ இந்த மாதிரி கேப் கிடைக்கிற இடத்துல எல்லாம் கரெக்டான பாயிண்ட்ஸ் வச்சு பயங்கரமா லாக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அரோரா தூக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இன்னும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் அரோரா நீங்க பார்த்து தான் ஆகணும். அந்த வகையில் சுபிக்ஷாவை தூக்கிடுவாங்க. ஏன்னா சுபிக்ஷா நார்மலா போயிட்டு இருக்கும் போது ஓகேவா ஃபீல் ஆச்சு, கண்டென்ட் கொடுக்குற மாதிரி நமக்கு தோணுச்சு. ஆனா எப்போ ஆர்டிஃபிஷியலா நம்மளும் கண்டென்ட் கொடுக்கணும்னு சொல்லி இறங்க ஆரம்பிச்சாங்களோ அப்பவே மக்களுக்கு பிடிக்காம போயிட்டு ஓகேவா. அந்த வகையில் இன்னைக்கு காலைல கூட பார்த்துருப்பீங்க, அவங்களே ஒரு ராஜ்யம் உருவாக்க போறேன்னு சொல்றாங்க. அவங்களே கிச்சன்ல போய் நின்றுட்டு நம்ம கிச்சனை ஒரு ராஜ்யமா உருவாக்குவோம், யாரா சாப்பாடு கேட்டு வந்தா நகைகள் கொடுத்தா தான் சாப்பாடு கொடுப்போம்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று உருவாக்குவோம்னு சொல்லிட்டு வாண்டடா கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்றாங்க. கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்றது நல்லதுதான், ஆனா நல்ல விதமா யோசிக்கணும், நல்லபடியா அதை செயல்படுத்தணும். பட் அந்த அந்த இதெல்லாம் அவங்க கிட்ட இல்லை ஓகேவா. அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் டபுள் எவிக்ஷன் தான். ரம்யா சாரி காய்ஸ் ரம்யா சுபிக்ஷா இல்ல ஒரே ஒரு எவிக்ஷன்னா கண்டிப்பா சுபிக்ஷா மட்டும் தூக்கிடுவாங்க. இது என்னோட கருத்து, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க. மூன்று பெண்கள் இந்த சீசனை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல யார் வின் பண்ணாலும் எனக்கு ஓகே தான். ஏன்னா கண்டென்ட் கொடுக்க ஒரு நபர்கள் வின் பண்ணா ஓகே தான். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் மேபி வரப்போற நாட்கள்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பட் என்னோட கெஸ் படி நான் வந்து டப்புன்னு ஜோசியக்காரனா மாதிரி ஒரு விஷயத்தை யோசிச்சேன் ப்ரோ. அதை நான் பார்க்கும்போது என் விஷுவல் என்ன தெரிஞ்சுன்னா, அந்த ஃபைனல் ஸ்டேஜில் இந்த பக்கம் வினோத் அவர்களும் இந்த பக்கம் அவங்க பேர் என்ன விஜே பார்வதியும் இல்லை விஜே பார்வதி இல்லை விஜே பார்வதி மாதிரியும் தெரியுது, திவ்யா மாதிரியும் தெரியுது. ஏன்னா திவ்யா பொறுத்த வரைக்கும் விஜே பார்வதியோட டூ பாயிண்ட் ஓ தான். ஸோ விஜே பார்வதி மாதிரியும் தெரியுது, திவ்யா மாதிரியும் தெரியுது. இந்த இந்த ரெண்டு பேர் தான் அங்கே நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒன்று கண்டிப்பாக கானா வினோத் ஸ்டேஜில் இருக்க மாதிரியும், இன்னொன்று வந்து இந்த ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் நிற்கிற மாதிரியும் காமிக்குது. மேபி என்ன வேணால் நடக்கலாம் கைஸ். நீங்கள் சொல்லுங்க என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து மலையாளம் பிக் பாஸ் அப்படியே காப்பி அடிச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. டாஸ்க்ல இருந்து உள்ள நடக்கிற எல்லா விஷயமும் மலையாளம் பிக் பிக் பாஸ்ல காப்பி அடிச்சு கொண்டு போறாங்க. மலையாளம் பிக் பாஸ்லயும் சேம் இதே மாதிரி தான். ஒரு காமனர் இந்த பக்கம் நின்னாப்ல, இந்த பக்கம் ஹெவியா பிஆர் டீம் வச்சிருந்த ஒருத்தவங்க தான் வின் பண்ணதா சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா பையன் நமக்கு தெரியல. பட் அனுமோல்னு ஒரு பொண்ணு தான் வின் பண்ணாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. கானா வினோத், திவ்யா, கானா வினோத், விஜய் பார்வதி எப்படி எப்படின்னு தெரியல காய்ஸ். உங்களுக்கு நான் சொன்னதை வச்சு மைண்ட்ல வந்து யோசித்து பார்த்து யார் அந்த ஃபைனல் ஸ்டேஜில் இருப்பான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.